மருத்துவத்துறையில் நம்பர் ஒன் தமிழ்நாடு. மருத்துவ சேவையில் நாட்டுக்கே முன் உதாரணமாக பல திட்டங்களை அறிமுகப்படுத்தி அதில் எந்த மாநிலமும் எட்டாத சாதனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு எட்டியுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் இன்று வரை ஐந்தாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தால் எண்பத்தி ஓரு லட்சத்து முப்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று ஆறு ஏழை மக்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். ஆயிரத்து நூற்று நாற்பத்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான மகப்பேறு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்கு புள்ளி ஏழு நான்கு கோடியில் தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஆயிரத்து நாற்பத்து ஆறு கோடி ரூபாயில் ஐந்து புதிய மருத்துவமனைகளுக்கு கட்டடங்கள் கட்டப்பட்டுள்ளன. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டத்தில் இதுவரை ஏழு லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி எட்டு பேரின் இன்னுயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இதற்காக அறுநூற்று நாற்பத்தி எட்டு புள்ளி ஒன்று இரண்டு கோடி ரூபாய் செலவிட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. அடுத்ததாக கிண்டியில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு சிறப்பு மருத்துவமனையில் ஆறு லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஐந்து புற நோயாளிகளுக்கும் இரண்டு லட்சத்து பதினான்காயிரத்து ஐநூற்று தொண்ணூத்தி ஓரு உள் நோயாளிகளுக்கும் சிகிச்சை வழங்கி சாதனை படைத்திருக்கிறது. அறுபத்தி ஏழு புள்ளி மூன்று ஐந்து கோடியில் தாய் சேய் நல பரிசு பெட்டக திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. மேலும் உறுப்பு தான பிரிவில் கடந்த ஆறு ஆண்டுகளாக தேசிய விருதை தமிழ்நாடு அரசு பெற்று வரும் நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சியில் நிறைவேற்றி வரும் புது புது திட்டங்களால் தேசிய அளவில் பாராட்டுகளை பெற்று வருவதோடு கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் ஐநூற்று நாற்பத்தி ஐந்து விருதுகளை இந்தியாவின் சிறந்த மருத்துவ மாநிலமாக தமிழ்நாடு எழுச்சி பெற்றுள்ளது. மருத்துவ சேவைக்காக வெளிநாட்டுக்கு செல்லும் நிலை அயல் நாட்டினர் தமிழ்நாட்டுக்கு வந்து சிகிச்சை பெறும் அளவுக்கு மாறியிருக்கிறது. மக்கள் நலனை காப்பதில் ஓய்வின்றி உழைக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் திராவிட மாடல் அரசுக்கு இந்த நற்சான்றுகள் மற்றும் ஒரு கேடயம்.